ஆமா சின்ன பொண்ணு, நீ சாப்பிட்டியா?
இன்னும் இல்லைங்க, நீங்க முதல்ல சாப்பிட்டு முடிக்க, பிறகு நான் சாப்பிடுதேன்.
அம்மாடி, நீ இன்னுமே சாப்பிடாம இருக்க?
ஆமாங்க மாமனாரே, நீங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே நான் சாப்பிடுவேன், அதானே வழக்கம்.
அம்மாடி மருமவளே, குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு பிறகு சாப்பிடுறதுல நல்ல பழக்கம் தான். நான் அதுல இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம குடும்பத்துல என்ன அவ்வளவு பேரா இருக்காங்க? 5 பேர் கூட இல்ல, இருக்கிறது 4 பேர். வேணுன்றத அவங்க அவங்க எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டா ஆயிப்போச்சு. இதுக்கு எதுக்குமா ஒரு ஆள் நீ உட்காந்து சாப்பாடு பரிமாட்டிட்டு இருக்க? பேசாம நீ வந்து சாப்பிடு. குடும்பமா எல்லாரும் ஒன்னா உட்காந்து கூட்டா உட்காந்து சாப்பிடுறது நல்லது. நீயும் சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடு எங்க கூடவே. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடலன்னா அப்புறம் அல்சர் வந்துடும் பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, நீ பாட்டுக்கு எந்நேரமும் ஓயாம ஒரு இடத்துல கூட உட்காராம வேலை செஞ்சுட்டே கிடக்க. முதல்ல நீ தான் சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடணும் பாத்துக்க. அப்பதான் உன் உடம்புல தெம்பு வரும். இப்படி சாப்பிடாம சுத்திட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் உடம்பு தான் கெட்டு போயிடும். முதல்ல நீயும் உட்காந்து சாப்பிடு.
அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சு போட்டாலும் வேலை வேலைக்கு இவங்களுக்கு சோறாக்கி போறதுல ஒரு வேலையா? இதை வேற அடிக்கடிக்க சொல்லி வேற காட்டுறாங்க. சை,
ஆ சரிங்க, சரி நானும் உங்களோடவே சாப்பிட்றேன். சாப்பாடெல்லாம் போட்டாந்து கொண்டாந்து இங்கே வச்சுட்டேன். சரி நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடலாமேன்னு பார்த்தேன். நீங்க இவ்வளவு தூரம் சொல்லி நான் சாப்பிடாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. பேசாம நானும் உங்களோட உட்காந்து சாப்பிட்றேன்.
சின்ன பொண்ணு என்னாச்சு?
என்னங்க தண்ணி விக்கல் வருது.
எட்டி அண்ணா, சீக்கிரம் உள்ள ஓடி போய் ஒரு சொம்பு தண்ணி மொண்டு வா, சீக்கிரம் ஓடுடி.
விக்கிக்கிட்டு சாவுங்க, எனக்கு என்ன?
அடே உனதாண்டி காது கேட்காத மாதிரி அண்ணோட திரும்பி உட்காந்துருக்குது பாரு. ஏடி அண்ணா, ஏடி சின்ன பொண்ணு விக்கிட்டு கிடக்கா, நீ என்னடி சைலண்டா உட்காந்துருக்க? சும்மா தான் உட்காந்துருக்க. உள்ள போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்தா என்னவா உனக்கு? சீக்கிரம் போய் தண்ணி கொண்டு வா போடி.
அது சரி, சாப்பிடும்போது தண்ணியை வச்சுக்கிட்டு சாப்பிடணும்ன்ற அறிவு கூட உங்களுக்குலாம் இல்ல.
ஏட்டி பண்ணி, முதல்ல போய் உள்ள போய் தண்ணி கொண்டு வா. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், போ முதல்ல.
ஆவுனா எதுவா இருந்தாலும் என்னையவே திட்டுவாரு. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
அம்மாடி அப்படியே இரு, பயப்படாத. உன் அத்தை இப்ப தண்ணி கொண்டு வந்துருவா. அடியாய், தண்ணி கொண்டு வரதுக்கு சாயங்காலம் ஆகுமா என்ன? சட்டுன்னு கொண்டு வாடி.
ஆமா, அவ்வளவு அக்கறை இருந்தா சாப்பிடும்போது தண்ணியை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கணும். அதை விட்டுவிட்டு சோறு கண்டையிட்ட சொருக்கும் தின்ன கண்டையிட்ட தூக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சோறு இருந்தா போதும். மற்றபடி குடிக்கிறது தண்ணியெல்லாம் உங்களுக்கு முக்கியமே படாது. அப்புறம் இப்படி மூச்சு முட்டுது தொண்டை அடிக்குதுன்னு சொல்லி என் உசுரை எடுக்க வேண்டியது. அடியே இந்தாடி.
அப்பாடியோ, ரொம்ப thanks அத்தை. ஒரு வையா விக்கலு நின்று போச்சு.
ஏண்டி சும்மா தானே இருக்க? ஏன் உன்கிட்ட சொல்லணுமா? உன்னால அந்த வேலை கூட உட்பே செய்ய முடியாதா?
ஆமா, நான் சும்மா இருக்கேன். நீங்க என்ன கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு கையை போட்டுட்டு இருக்கீங்க? நீங்களும் சும்மா தானே இருக்கீங்க. அப்போ வாயை மூடிட்டு சும்மா இருங்க. சும்மா கட்டியும் என்னைய சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு மறுபடியும் சொல்லாதீங்க. சோறு திங்கும் போது குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டாந்து வச்சுக்கிட்டு சாப்பிடணும். அந்த அறிவு கூட உங்க யாருக்குமே இல்லை. அப்புறம் மூச்சு முட்டுது தொண்டை அடிக்குதுன்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியும்?
சித்தி, எப்பவும் சாப்பிடும்போது தண்ணி கொண்டாந்து வச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவேன். ஆனா இன்னைக்கு மாமா சாப்பிட சொன்னார்ல, அதை மறந்தாப்புல நானும் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டேன். சரி, ஒரு முறை மன்னிச்சுக்கங்க, இன்னொரு தரம் இப்படி நடக்காம பாத்துக்கிறேன்.
சை, சனியனுக்கு சங்கு ஊத்திருக்கலாம். ஜஸ்ட் மிஸ், தண்ணி கொண்டாந்து நானே காப்பாத்தி விட்டுட்டேன். சின்ன பொண்ணே.
யார் அது என்னைய கூப்பிடுறது? ஆ அங்கனே இருங்க, இதோ வாரேன்.
மாதிரி சாப்பிடும்போது ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு. அறக்க பறக்க இப்படி பாதியில எதுக்காக எந்திரிச்சு போடுற? நீ உட்காரு. சரி அண்ணா, சும்மா தானே இருக்க, அது வெளியே யாரு கூப்பிடுறதுன்னு போய் பாரு போ.
மறுபடியும் மறுபடியும் சொல்லுதே, சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு சொல்லாதீங்க. எனக்கு சுள்ளுன்னு கோவம் வருது சொல்லிவிட்டேன்.
சரிடி, யாருன்னு போய் பாரு போ.
ரோட்ல போற வரவெல்லாம் இவளை கூப்பிடுவா, அதை வேற நான் போய் பார்க்கணுமா? எல்லைக்கே தலையேத்து.
ஆமாடி, அது யாருன்னு வார்த்தை பாத்துப்பா, நீ உட்காந்து சாப்பிடு.
ஆ சரிங்க மாமனாரே.
என்னது நீங்களா? இப்ப எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஒரு வயதை இடத்த காலி பண்ணி கிளம்பி போ இங்கிருந்து.
என்னங்க என்ன அத்தை வெளியே யார் கூட சண்டை போடுற மாதிரி இருக்கு?
அதான் எனக்கும் தெரியல சின்ன பொண்ணு.
யார் கூடயோ பயங்கரமா சண்டை போடுற மாதிரி இல்ல சத்தம் கேக்குது. முதல்ல அது என்னன்னு போய் பாப்போம் வாங்க.
ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து இடத்த காலி பண்ண போறீங்களா இல்லையா? அப்பா நாங்க சின்ன பொண்ணு பார்த்து பேசணும், அதுக்காண்டி தான் இங்க வந்திருக்கோம். நீங்க சின்ன பொண்ணு கூப்பிடுங்க ஆண்டி. அடே, அவளால இங்க கூப்பிட முடியாது. ஒருத்தரம் சொன்னா உங்களுக்கு புரியாதா? மரியாதை இங்கிருந்து கிளம்பு. ஊரை விட்டு ஓடினவனுக்குலாம் உள்ளூர்ல இடம் கிடையாது. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு போடி.
சரோஜா நீயா?
சின்ன பொண்ணு.
அடி பாவி சரோஜா, என்னடி நெத்தியில குங்குமம் கழுத்துல தாலி? அப்படின்னா உங்க அம்மா சொன்னது உண்மைதானா? நீ யாரையும் காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிறது அப்ப எல்லாம் உண்மைதானா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்காண்டி தான் நான் உனக்கு போனை போட்டேன். நீ தான் அவசரப்பட்டு எதுவுமே கேட்காம போனை பாதியில கீழே வச்சிட்டியே. ஓஹோ, அப்ப மேடம் இவ கூட தொடர்புல தான் இருக்கீங்களா? நான் அவ்வளவு தூரம் சொல்லி கேட்காம இவ கூட போன்ல போட்டு அப்பப்போ கொஞ்சிட்டு தான் கிடைக்கியோ?
அத்தே, அப்படிலாம் இல்ல அத்தே, ஒரு நிமிஷம் நீங்க இங்கிட்டு வாங்க. எட்டி அறிவு இல்லாதவளே, அடிக்கடிக்கு உன் வீட்டுல கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு எங்கேயாச்சும் ஓடி போவியே, அதே மாதிரிதான் இந்த முறை எங்கேயோ ஓடி போயிருக்குன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் உண்மையே புரியுது. நீ யாரையோ காதலிச்சு கடைசியில ஊர் அவங்க கூட தான் ஊரை விட்டு ஓடி இருக்குன்ற உண்மையே எனக்கு இப்பதான் தெரியுது. ஆமா, அந்த ஆள் யாரு?
இவ்வளவு நேரம் ஆயும் கையை விடாம பிடிச்சிருக்காரு, அதுல இருந்தே தெரியலையா? அவர் தான் என் கணவரு.
இந்த ஆளை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. அடே ஆமல்ல, பச்சைக்கிளியை பாக்குறதுக்காண்டி இந்த மனுஷன் அடிக்கடிக்கு நம்ம கடைக்கு வருவாரு. இவரும் பச்சைக்கிளியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பத்தல பச்சைக்கிளி சொல்லிச்சு. இப்ப என்னடான்னா சரோஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஆள் இங்க வந்து நிக்கிறாரு. அட கடவுளே, இதுல என்ன உன் எழுவுன்னு தெரியலையே.
அடே சின்ராசு, பாத்தியாடா உன் பொண்டாட்டி லட்சணத்தை? எனக்கு அப்பவே இவ மேல ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்ப பாரு, இவதான் நம்ம யாருக்கும் தெரியாம இந்த சரசாவுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப நைஸா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா.
என்ன சொல்றீங்க? நான் எதுவும் செய்யல.
சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்? நான் அப்பயில கேட்கையில நான் போனை போட்டு பேசல பார்க்கல அப்படின்னு சொன்னேன். இப்ப என்னடான்னா இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்க என்னதான் நடக்குது?
என்னங்க எனக்கும் அதாங்க புரியல. ஒரு நிமிஷம் இருங்க. அடியே, நீ கல்யாணம் என்ன பண்ணு இல்ல கருமாதிரி நான் பண்ணு, அது உன்னோட விருப்பம். இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்கே கிளம்பி வந்திருக்கீங்க? அதை முதல்ல சொல்லு.
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுற? எனக்கு உங்களை விட்ட வேற யார் இருக்க சொல்லு? நான் திரும்பி நம்ம ஊருக்கும் போக முடியாது. எங்க அப்பா அம்மா கொலை வரியில கிடக்காங்க. ஜிஎம்சி வீட்டுல எங்களை ஏத்துக்க மாட்டாங்க. நாங்க இப்ப எங்க போறதுன்னு சொல்லு. அதான் உன் வீட்டு தேடி வந்திருக்கோம். அது சரி, இவங்களை உள்ள அழைச்சிட்டு போய் இவங்களுக்கு விருந்து வேற வைக்கணுமா? விருந்து? இவங்க அம்மாக்காரி வந்து சண்டை போட்டுட்டு பேசிட்டு போனதை பார்த்தா அவன் இருக்கிற கோவத்துல நம்மள கொன்னே போட்டுருவா போல. அப்புறமாட்டிக்கு நாம எல்லாம் குடும்பத்தோட ஆஸ்பத்திரியில சேர்ந்துக்கிட்டு மருந்து தான் சாப்பிடணும். பாத்தீங்களா உங்க மருமக பண்ண காரியத்தை? இவ பண்ண காரியத்துக்கு நாம எல்லாம் குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு நாண்டுகிட்டு சாவ வேண்டிட்டேன்.
அடியே கொஞ்சம் அவசரப்படாம அமைதியா இரு.
இதுக்கு மேல எப்படி அவசரப்படாம இருக்க சொல்றீங்க? அந்த பொண்ணோட அம்மா வந்து அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசிட்டு போறா. அப்ப நீங்களும் தானே இருந்தீங்க. இப்ப பாருங்க, கல்யாணம் முடிஞ்ச கையோட நேரம் இங்க கிளம்பி வந்து நிக்காத. இந்த விஷயம் அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அருவா கடபாடுற கம்பியோட கிளம்பி இங்க வந்துருவாங்க போல. ஒழுங்கு மாதிரி அவங்கள இங்கிருந்து அனுப்பி விடுற வேலையை பாருங்க.
சரோஜா, நான் தான் முதல்ல சொன்னல இங்கெல்லாம் வேண்டாம்னு. என் சொல் பேச்சு கேட்காம நீ பாட்டுக்கு இங்கே கிளம்பி வந்துட்ட. இப்ப பாரு, நம்மளால இவங்க குடும்பத்துல அவங்களுக்கு தான் பிரச்சனை. முதல்ல வா, நாம இங்கிருந்து போவோம்.
ஐயோ ஜேம்ஸ், கொஞ்ச நேரம் பொறுமை இருங்க. நாம மட்டும் தனியா போய் எங்கேயாச்சும் மாட்டிக்கிறதுக்கா? இங்கிருந்து போனோம்னா அதுக்கப்புறம் நமக்கு பாதுகாப்பு இருக்காது. இங்க இருந்தாக்கா என்ன பிரச்சனை வந்தாலும் என் ஃப்ரெண்டு பாத்துக்குவா. நீங்க பேசாம வேடிக்கை மட்டும் பாருங்க. சின்ன பொண்ணு, நாங்க எங்க வீட்டுக்கு போக முடியாத நிலைமையில இருக்கோம். அதனாலத்தே உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்களை விரட்டி அடிச்சிடாத சின்ன பொண்ணு. அது சரி, போற வரவெல்லாம் தங்குறதுக்கு இது என்ன ஹோட்டலா? ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து ஓடிரு.
எதே அவசரப்படாதீங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்மளை தேடி முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆர்த்தி எடுத்து முறைப்படி அவங்கள உள்ள அழைச்சிட்டு போறது தானே அத்தை மரியாதை.
அவங்கள வந்த வழியை பார்த்து அனுப்புறது தான் உனக்கு மரியாதை. ஏற்கனவே அவளால ஏகப்பட்ட பிரச்சனை இந்த வீட்டுல ஓடிட்டு கிடக்கு. இதுல அவளை மறுபடியும் வீட்டு உள்ள சேர்க்கணுமா? ஒழுங்கு வருது அவங்க ரெண்டு பேரும் அனுப்பிச்சு விடு. அதுதான் உனக்கு மரியாதை பத்துக்க. அடே சின்ராசே, இந்த வீட்டுல என்னைக்குமே உன் பொண்டாட்டி என்னைய மதிச்சதே கிடையாது. எனக்கு எப்பவும் மரியாதை கொடுத்ததும் கிடையாது. நான் சொல்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கிடையாது. இந்த பாரு, இப்பயாச்சும் நான் சொல்ற பேச்சு கேட்க சொல்லு. ஒழுங்கு மரியாதை அவங்கள இங்கிருந்து அனுப்ப சொல்லு.
சின்ன பொண்ணு, அம்மா சொல்றதுதான் சரி. அவங்க அம்மா வந்து அன்னைக்கு சண்டை போட்டதை நீயே பார்த்தல்ல. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேள்வி கேட்டுட்டு கிடக்காங்க. இதுல இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டோம் அவ்வளவுதான், ஊரே ஒண்ணு கூடி நம்மள உண்டுலன்னு பண்ணிடுவாங்க. ஒழுங்கா அவங்கள இங்கிருந்து அனுப்பி விடு. இது ரெண்டு பேரோட வாழ்க்கை பிரச்சனை கிடையாது, ரெண்டு குடும்பத்தோட வாழ்க்கை பிரச்சனை பாத்துக்க. ரெண்டு குடும்பமும் எப்படியாவது அடிச்சுக்கிறாங்க, ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க, அது அவங்க விருப்பம். நமக்கு அது வேணாம், நாம அதுல தலையிட வேணாம். ஓரமா நிக்கிறதா நமக்கு நல்லது. ஒழுங்கா அவங்கள இங்கிருந்து அனுப்பிடுவோம், அதுதான் நமக்கு நல்லது.
என்னங்க உங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு நீங்களும் அப்படியே ஆவும் ஆமாச்சாமி ஈமாச்சாமின்னு பேசாதீங்க. நல்லா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு ஒரு காரணம் சரோஜா உதவிங்க. சரோஜா, ராணி அக்கா, வசந்தி அக்கா இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு தானே அன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கட்டி வச்சாங்க. அந்த நன்றியெல்லாம் மறந்து போச்சு அவங்களுக்கு.
கொஞ்சமாவது மனசுல நன்றியை வச்சுக்கிடுங்க. அவங்க ஒன்றும் பர்மனண்டா இங்கே தங்க போறது இல்லை. ஏதோ தற்காலிகமா இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அதனாலதான் நம்மளை பாக்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. அத்ததே அந்த காலத்து ஆளு, அவங்களுக்கு காதல் கல்யாணம் இதெல்லாம் ஒரு இலவும் புரியாது. ஆனா நாம காதலிச்சு தானே கல்யாணம் கட்டிக்கிட்டோம். அதனால நாம தான் காதலுக்கு சப்போர்ட் பண்ணி காதலர்களை ஒண்ணு சேர்த்து வைக்கணும். அவங்கள நாம தான் காப்பாற்றணும். வீட்டை எதிர்த்து காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்திரமா காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நமக்குன்னு சில கடமையும் இருக்கு. அதை மறந்துடாதீங்க.
நீ சொல்றதெல்லாம் புரியுது சின்ன பொண்ணு. ஆனா அவங்கள நம்ம வீட்டுல தாங்க வைக்க முடியாது. அந்த பையன் இந்த ஊருக்கார பையன் பாத்துக்க. என்னதான் அவங்களுக்கும் நமக்கும் பழக்க வழக்கம் இல்லைனாலும் அந்த பையன் இந்த ஊரு. இப்போ நாம இவங்கள நம்ம வீட்டுல தங்க வச்சோன்னு தெரிஞ்சிச்சு அவங்க அப்பா அம்மா ஊரக்காரங்கன்னு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அம்மா வேற பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதனாலதான் சொல்லுறேன், பேசாம அவங்கள வேற எங்கேயாச்சும் வீடு வாடகைக்கு எடுத்து கூட நம்ம தங்க வைக்கலாம். அதுக்குண்டான செலவுக்கு உண்டான பணத்தை கூட நான் கொடுத்துட்றேன்.
இப்படி சொன்னா எப்படிங்க? சரி, நீங்க சொல்ற மாதிரி அவங்கள தனியா கூட வச்சிடலாம். ஆனா இப்போ இதுக்கு இன்னைக்கு ஒரு ராத்திரிக்காச்சும் அவங்க நம்ம வீட்டுல இருக்கட்டும், அதுதான் நல்லது. இப்போ திடுதிப்புன்னு வீட்டுக்கு போய் தேடி அலைஞ்சோம்னா நாம எங்க போறதா?
அதுக்கு என்ன பண்ண முடியும் சின்ன பொண்ணு? நம்ம வீட்லயே நம்மளே ஆளுக்கு ஒரு ரூம்ல தான் கிடக்கும். அதுக்கு மேல இடம் கிடையாது. இதுக்கு மேல படுக்கணும்னா ஹாலில் தான் படுக்கணும். அதனாலதான் சொல்லுறேன், அவங்கள இங்க இருக்க வேண்டாம். வேணுமாட்டி ஒண்ணு செய்யி. உன் ஃப்ரெண்டு பச்சைக்கிளி வீடு இருக்குல்ல, பாவம் அந்த பச்சைக்கிளி தனியே தானே கிடக்கு. உன் ஃப்ரெண்டு சரோஜாவோ பச்சைக்கிளியோ நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தானே. அவங்க வீட்டுல வேணா கொண்டு போய் தங்க வைக்கலாம். அது மட்டும் இல்ல, சரோஜாவையும் அந்த பையனையும் தேடி யார் வேணாலும் நம்ம வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம். இதுவே இவங்களை கொண்டு போய் பச்சைக்கிளி வீட்டுல தங்க வச்சோம்னா அவங்க அங்க இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாவும் இருக்கும். நம்ம வீட்டுல வந்து யாராச்சும் பார்த்தா கூட இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுவாங்க.
ஆமாங்க. அட, இது எனக்கு யோசனையே வராம போயிடுச்சு பாருங்க. பச்சை கிளி தனியே தான் கிடக்கா. அங்க இருக்கிறத இவங்களுக்கும் பாதுகாப்பு. பச்சை கிளி தைரியமான ஆளு, எந்த பிரச்சனை வந்தாலும் அவளே பாத்துக்குவா. இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு அப்ப இவங்களை கொண்டு போய் அங்க தங்க வச்சிருவோம்.
முதல்ல அது செய்யி.
கெத்தே, உங்க பிரச்சனை தான் என்ன இப்போ? இவங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது அதானே?
ஆமா, இந்த வீட்டுல அவங்க இருக்க கூடாது.
சரி விடுங்க, அவங்க தங்கறதுக்கு நான் வேற ஒரு இடம் ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்க இங்க இருக்க மாட்டாங்க, போதுமா?
புறப்படுமா புறப்படு. முதல்ல அவங்கள இங்கிருந்து புறப்பட்டு அனுப்பு, அப்பதான் எனக்கு சந்தோஷம்.
சரோஜா, அவசரப்பட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. சரி விடு, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? நீங்க ரெண்டு பேரும் இங்க தங்குறது உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் நான் கண்டுபிடிச்சு வச்சுட்டேன். உங்க பொட்டி பொட்டிகளை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க அங்க போய் இருங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு இடமா நல்ல வாடகை வீடா பாத்துக்கிட்டு அங்க போய் நீங்க இருக்கலாம்.
எங்களை எங்க சின்ன பொண்ணு போக சொல்லுற?
எல்லாம் உங்களுக்கு பழக்க வழக்கமான இடம் தான். நம்ம பக்கத்து வீடு பச்சைக்கிளி வீடு இருக்குல்ல, அதுதான்.
பச்சைக்கிளி வீடா?
ஆமா சரோஜா, அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பான இடம்.
ஐயோ ப்ரோ, நல்லா இந்த குடும்பத்துல நாங்க பிரச்சனையா வந்து நிக்கிறோம் மட்டும் எங்களுக்கு தெரியுது. எங்களுக்காண்டி நீங்க கஷ்டப்பட்டு உங்க அப்பா அம்மா கூட சண்டை போட வேண்டாம். எங்களால உங்களுக்குள்ள எதுக்கு பிரச்சனை சொல்லுங்க? எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். ஐயோ ஜி, அதுல ஒண்ணும் இல்ல ஜி. நாங்களும் காதலிச்சு கல்யாணம் பண்ணுவீங்க தான். அந்த கஷ்டம் என்னன்னு எங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் எங்க அம்மா சின்ன பொண்ணுவை குத்தி காட்டிட்டே தான் கிடக்காங்க. அவளை மருமகளை கூட மனசார இன்னும் ஏத்துக்கல. அதெல்லாம் விடுங்க. கூடிய சீக்கிரம் பெத்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களை ஏத்துப்பாங்க. அதனால எந்த கவலையும் படாதீங்க. முதல்ல எங்க கூட கிளம்பி வாங்க.
எட்டி சரோஜா, அதை இவ்வளவு தூரம் சொல்லுறோம்ல, அப்புறம் என்ன யோசனை பண்ணிக்கிட்டு சரின்னு சொல்லுங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஜி வாங்க, என் கூடவே வாங்க, போவோம்.
எட்டி சரோஜா, ஒரு நிமிஷம் நில்லு. வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எட்டி, இப்படி ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ற அளவுக்கு உனக்கு என்னடி பெரிய பிரச்சனை?
எல்லாமே பிரச்சனை தான். எங்க அம்மா அவசர அவசரமா எனக்கு வேற ஒருத்தனோட கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. அதே எனக்கு வேற வழி தெரியாம நான் இந்த முடிவு எடுக்க வேண்டியதாகி போச்சு.
சரி அதை விடு. இதை பத்தி ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட முன்னாடியே சொல்லல. அன்னைக்கு உங்க அம்மா வந்து எங்க வீட்டுல அவ்வளவு சண்டை போட்டுட்டு போறாங்க. நான் கூட அவங்க சொன்னதெல்லாம் நம்பவே இல்லை. ஆனா இப்போ உன்னைய இந்த கோலத்துல பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்றது எல்லாம் உண்மைன்னு நம்புற வேண்டியதா கிடக்கு. ஆமா, இந்த போறாரே மனுஷன், அதான் உன் புருஷன். இதுக்கு முன்னாடி வேற யாராச்சும் ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காரா என்ன?
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் கேக்குற? அவரு ரொம்ப தங்கமானவர், நாணயமானவர், வெள்ளை மனுஷ கூடியவர். அவரு என்னைய தவிர வேற ஒரு பொண்ணை மனுஷாரு கூட நினைச்சது கிடையாது.
அப்போ சத்தியமா உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் காதலிச்சது கிடையாது, அப்படித்தானே?
ஆமா சின்ன பொண்ணு.
ம், சரி சரி, நம்புறேன். அழுவாத, நல்லா இருந்தா சரி. வா, பச்சைக்கிளி வீட்டுக்கு போவோம்.